உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேஸ்வரனுடைய செம்மறிப் புருவையாகிய இயேசுவே, உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேஸ்வரனுடைய செம்மறிப் புருவையாகிய இயேசுவே. மங்களம்.
பாருங்கள் அன்பார்ந்தவர்களே. எனவே அந்த இயேசு தாம் இறக்கின்றார். இறந்த பிற்பாடு இந்த அங்கலாய்க்கின்ற என்னுடைய சீடர்கள் இன்னும்
எங்களுடைய தனிமை, எங்களுடைய ஏக்கங்கள், எங்களுடைய தேவைகள், மனதினுடைய பாரங்கள், இவை அனைத்தையும் எங்களுடைய வாழ்க்கையிலே தீர்க்கின்றவராக ஆண்டவர் இயேசு எப்போதும் எங்களோடு இருக்கின்றார். ஆகவே இந்த வேளையிலே உள்ளத்தினுடைய பல்வேறுபட்ட தேவைகளோடு ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்து அவர் எங்களுக்கு தருகின்ற ஆசீருக்காக இந்த வேளையிலே நாங்கள் காத்திருக்கின்றோம். வல்லமை மிக்கவராக, உயிருள்ளவராக எங்களோடு பயணிக்கின்ற எங்களுடைய நாங்கள் உம்மை அன்பு செய்கின்றோம். அன்பு செய்கின்றோம். இயேசுவே, எம்மோடு வாழ்பவரே, எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும்.
கவிகள் தத்தளிக்கின்றோமே, இளைக்கருள் தந்து பாதுகாரும். ஏகனே எங்கும் நிறை ஆகனே தன்னி ஆராதித்த சந்த அந்தோணி முனிந்திரனே எங்களுக்காக இயேசுவை மன்றாடும்.